Hi friends, I'm Arul from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப த்ரில்லான, ஒரு அட்வென்ச்சரான ஒரு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கதைன்னு பார்த்தோன்னா, கிழவனும் கடலும், சரிங்களா? ஓல்டு மேன் அண்ட் சி அப்படின்ற ஒரு நாவலோட ஒரு ஷார்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஷார்ட்டான ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த கதையை நான் வந்து தனியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பிடிச்ச கதை, ரொம்பவே ஒரு இன்ஸ்பயரான கதை. ஸோ நான் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு வகையான ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த கதையை உங்களுக்கு சொன்னதா. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைனை தவிர எதுவுமே கேட்க மாட்டாங்க. நல்லா செஞ்சீங்க, எக்ஸாமில் இந்த ஒரு பாக்ஸை தவிர வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இந்த கதையை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். சரி, அந்த கதையை சொல்லதும் இல்லாமல் இந்த கதையை சொல்லறதுனால உங்களுக்கும் ஒரு வகையான லாபம் இருக்குது. ஸோ ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த கதையும் TNPSC படிக்கிற எல்லாருக்குமே வந்து மேட்ச் ஆகக்கூடிய ஒரு கதை தான். இந்த கதையை வந்து டைம் இருந்தால் படித்து பாருங்கள். ஸோ அதுக்காக கொஞ்சம் படிக்காதீங்க, டைம் இருந்தால் உங்களுக்கு படிச்ச மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதையோட இன்ட்ரோடக்ஷன் நான் சொல்லிடுறேன், ஓகேவா? என்னென்னா, கிழவனும் கடலும், the old man and the sea, இதான் பார்த்தீங்கன்னா அந்த நாவலோட பேர். இந்த நாவலை எழுதுனது யார் பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. எது எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்றவர் தான் இந்த நாவலை எழுதியிருக்காரு. இந்த நாவலை எழுதுனதுக்காக இவர் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு 1954ஆம் ஆண்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்தான ஒரு நாவல் தான் இது. என்ன சார் இந்த நாவல் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு கிழவனுக்கும் ஒரு கடல், அந்த கடல் இருக்குது, அது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங்கை தான் வந்து இந்த நாவலில் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ரொம்பவே வந்து ஒரு சுவாரஸ்யமாக தான் இருக்கும். இதில் வந்து ஒரு பையன் வருவான், அந்த பையனை சேர்த்து தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த தாத்தாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓல்டு மேன் தாத்தாவோட பேர், அந்த தாத்தான்னு வச்சுக்கலாம். அந்த தாத்தாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. ஓகேவா, சாண்டியாகோ தான் தாத்தாவோட பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ், அதாவது ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவர். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, கடலுக்கு வந்து தினம் தினம் மீன் பிடிச்சிட்டு வர்றாரு. அவர் சின்ன வயசுலேருந்து அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு. நல்ல வந்து ஒரு மீன் வேட்டையாடுறதும் எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். தூண்டில் போட்டு தான் மீன் பிடிப்பார். அந்தளவுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான். டெய்லியுமே வந்து அவர் மீன் கிடச்சிது. ஆனால் ஒரு சமீப காலமாக வந்து அவரால் மீன் பிடிக்க போனாலுமே மீன் எடுத்துகிட்டு வர முடியல. ஓகே, எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 84 நாள். நல்லா தெரிஞ்சுங்க, 84 நாள் கண்டினியூவாக அவர் போயிருக்காரு. கண்டினியூவாக அவருக்கு மீனே கிடைக்கல. இருந்தாலும் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் அவர் என்ன பண்ணுவார்னா 85வது நாள் மீன் பிடிக்க போவார். ஸோ இது நடுவில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த 84 நாளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து என்ன பண்ணுவான்னா, ஒரு பையன் வருவான். அந்த பையனோட பார்த்தீங்கன்னா மனோலின், அதான் வந்து அந்த பையனோட பேர். இந்த புகைப்படத்தில் பாருங்க. ஸோ அந்த மனோலின்ற பையன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவர் கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவான். அவன் மீன் பிடிக்கிறானா இல்லையா, அவருக்கு ஒரு பேச்சு துணையாக இருந்துச்சு. அவர் கப்பலை பார்த்தா தனியாக தான் போயிட்டு வராரு. ஸோ தனியாக போகிறதுக்கு ஒரு பேச்சு துணை இருந்தால், ஒரு பையன் இருந்தால் இந்த மாதிரி விஷயம் அந்த மாதிரி விஷயம் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், தன்னுடைய வாழ்க்கை வேலை சொல்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து என்ன பண்ணார்னா அந்த பையனையும் கூட்டின்னு போனார். அது வந்து அவருக்கு ஒரு பேச்சு துணையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னா, இவர் தான் இவர் கூட போனால் தான் மீனே கிடைக்க மாட்டேங்குது, இந்த பையன் ராசியா இவர் ராசியான்னு தெரியல. ஸோ அப்போ அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னான்னா, நீ நான் இவ்வளோ நாள் போயிருக்கே, ஆனால் அவரோட போய் மீனே எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே, நீ அவரோட பார்த்து வேறு யாரு கூட போடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா வேற ஒரு கப்பலுக்கு மாற்றி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு வருத்தத்தோடு என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து வேண்டாம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாரு. அதுவும் இல்லாமல் ஊரில் எல்லாமே வந்து பழிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னடா அது இவ்வளோ நாள் நீ எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து இவ்வளோ கண்டினியூவாக வந்து ஒரு 84 நாள் வந்து எந்த விதமான மீனும் கிடைக்கலையே, அப்போ நீ வேஸ்ட்டு, நீ டுபாக்கோ, இதுக்கப்புறம் வந்து மீன் பிடித்து நீ லாக்கி இல்லை அப்படின்லாம் அந்த ஊரில் பழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆகிடும். என்னடா அது இவ்வளோ பேர் சொல்கிறாங்க, நம்ம என்ன தான் பண்ணுறது, அப்போ இதை நம்ம விடக்கூடாது, ஒரு மீனாவது நம்ம பிடிச்சி வந்து காட்டணும், பிடிச்சி வந்து இவங்க மூஞ்சில கறியை பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு வெறி வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாருன்னா 84வது நாளும் வந்து ஒரு புத்தகத்தோட இன்னைக்காவது நம்ம மீன் பிடிக்காமல் திரும்பக்கூடாது அப்படின்னு ஒரு வெறியோட என்ன பண்ணுவார்னா இவர் மீன் பிடிக்க கிளம்புவார். படகெல்லாம் எடுத்துருப்பார், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த மீன் பிடித்து என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன மீன்லாம் வச்சுருவாங்க, அந்த மீன்லாம் எடுத்துகிட்டு இவர் போகிறாரு. ஸோ போயிட்டு தூண்டில போட்டு ஒரு சோர்வோடு உட்காந்துருக்காரு. என்னடா அது அந்த 84 நாள் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த தன்னுடைய நம்பிக்கை வச்சிருக்காரு. நம்பிக்கை இருந்தாலுமே சோர்வுன்றது கண்டிப்பாக அவர் கூட இருந்துகிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸோ போட்டு வச்சிருந்தாரு. ஸோ இன்றைக்காச்சும் நம்ம மீன் பிடிச்சிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருந்தார். அதுவும் நேரங்கள் செல்ல செல்ல அவருடைய நம்பிக்கை குறைஞ்சால், அதாவது சோர்வு வந்து அதிகரித்தாலுமே அவருடைய நம்பிக்கை குறையவே இல்லை. நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்காமல் கரை ஒதுங்கக்கூடாது, கரைக்கு போனால் மீனோட தான் போகணும் அப்படின்ற ஒரு சகத்தத்தோடு என்ன பண்ணிருக்காருன்னா ஸோ போனிருக்காரு. ஸோ நான் அடுத்த நாள் அதாவது அந்த ஒரு நைட்டு போயிடுச்சு, அடுத்த நாள் நைட்டு தான் போவாங்க. அடுத்த நாள் காலைல வரைக்கும் ஆயிடுச்சு, ஒன்றுமே கிடைக்கல. ஸோ மதியம் வரைக்கும் ஆயிடுச்சு. என்னடா அது சூரியனே வந்துடுச்சு, நம்ம சாப்பிடவும் இல்லை, என்ன தான் பண்ணுறது, இது ஒரு மாதிரி நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நண்பகல் தாண்டினோடனே ஆச்சுன்னா ஒரு பிளிங்க் அடிச்சுது. அது அந்த தூண்டில் இழுக்கிற சத்தம் கேட்டுச்சு. ஸோ இழுக்கிறோன்னே என்னது, அப்போ ஏதோ ஒரு சிக்கிச்சுரா அப்படின்ற மாதிரி இந்த கவுண்டமணி படத்தில் வருது என்ன பண்ணாங்க, சுறா மீன் கிடச்சின்னு சொல்லிட்டு செந்தில் எழுத்துனா பார்த்தீங்கன்னா அதேமாதிரி வந்து கிடச்சிச்சு. நம்ம சுறா மீன் கிடச்ச ஒரு ஃபீல் அவருக்கு கிடச்சிச்சு. ஏன்னா அந்த இழுக்கும், ஏன்னா இவ்வளோ வருஷம் வந்து மீன் பிடிச்சிருக்காருல, ஸோ அப்போனா வரும் அந்த மீன் எவ்வளோ இது இழுக்குதுன்றது தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ அதை வச்சு என்னன்னா எவ்வளோ இழுக்குது அப்படின்ற மாதிரி அவர் கண்டுச்சு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய வகை மீன் தான் அப்படின்னு சொல்லி இழு இழுன்னு இழுக்கிறாரு, இழுத்துனே இருக்காரு. கடைசி வரைக்கும் அந்த மீனை பார்க்கவே முடியல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த மீனோட தலை மட்டும் டக்குன்னு வெளியே வருது. ஸோ ஓகே அவர் பார்த்துட்டாரு. அப்போ மீனோட தலை மட்டுமே வச்சு ஓகே இப்போ ஓரளவுக்கு பெரிய லெவல் மீன் தான், இதை நம்ம பிடிச்சாகணும்னு சொல்கிறேன்னா மீன் இழுக்க இவர் இழுக்க மீன் இழுக்க இவர் இழுக்குன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அதே மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் வரும்போது இன்னும் ஒரு கட்டத்தில் வந்து இவருடைய பலத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ காமிக்கும் போது என்னென்னா இவருக்கு டயர்ட் ஆகிடுது. ஒரு கட்டத்தில் வந்து சோறு வந்துடும் என்ன ஆகுதுன்னா ஸோ சலிச்சு வந்து அப்படியே படுத்து அந்த கப்பல் மேலே தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனும் சோர்வாயிடுச்சு. அதனால் அவரும் தூங்கிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அது மீன் கொஞ்சம் எழுந்து இழுத்த உடனே இவரும் அலர்ட் ஆயிடுறாரு. ஐயோ நம்ம வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து மீன் பிடிச்சினாலும் வந்து சரியாக தூங்க முடியலையே அப்படின்னு சொன்னா சோறுலேருந்து களைப்பி ஓகே நம்ம மீன் பிடிச்சிருக்கோம், அந்த மீனை நம்ம எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம வந்து நமக்கு முன்னாடி இருக்கவங்க. அப்போ வந்து அவருக்கு ஒரு ஸ்பிரிட் வந்துச்சு. நம்ம அந்த மீனை வந்து இழுக்கிறது ஒரு உத்வேகம் எப்படி வந்துச்சு பார்த்தீங்கன்னா அவர் கடற்கரை அந்த கரையில் இருக்கவங்கன்னு நினச்சி பார்த்தாரு. இப்போ நம்ம கரையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கையோட போனால் நம்ம எத்தனை பேர் ஏசுவாங்க, எத்தனை பேர் ஏளனப்படுத்துவாங்க, அது மாதிரி ஏளனத்துலாம் நம்ம ஆளாகக்கூடாது, நம்ம கண்டிப்பாக வந்து மீனோட தான் போகணும் அப்படின்னு ஒரு வெற்றியோடன்றது அந்த வெறியோடு இழுக்கும்போது அந்த மீனை வந்து அவர் வலையில் மாட்டிக்குது. ஸோ மாட்டி அதை வெற்றிகரமாக என்ன பண்ணுறாருன்னா எடுத்து அவருடைய போராட்டத்தையும் மீறி அந்த திமிரையும் மீறி என்ன பண்ணால் தன்னுடைய கப்பலோட சேர்த்து கட்டிக்கிறாரு. கட்டிட்டு என்ன பண்ணும்போது, கட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில மீன்கள்லாம் என்ன ஆகுது, அந்த அது இறந்து போச்சு தானே, இறந்தாலும் அந்த மீனை கொண்டுட்டு அந்த தலையை கட்டினாலும் மற்ற மீன்கள் என்ன அந்த மீனை சாப்பிட வருது. மற்ற சுறா மீன்லாம் வந்து என்னதான் இருந்தாலுமே என்னுடைய உழைப்பை நீங்கள் திருடலாம் சொல்லிட்டு அந்த மீனை தெத்தி அனுப்பிச்சிடுறாரு. தெத்தி அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே கடைசியாக நம்ம கரைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு என்ன பண்ணேன்னா, சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இதுக்கப்புறம் வந்து பொறுக்க தேவையில்ல, நம்ம கரையை சேர்ந்தோம்னு சொல்லிட்டு கரைக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மீனோட தலை மட்டும்தான் இருக்குது. அதேமாதிரி அந்த மீனோட எலும்பு தான் இருக்குது. மொத்த சதையுமே என்ன ஆகிடுனா அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள்லாம் சாப்பிட்டுருது. ஸோ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு என்ன பண்ணாருன்னா போயிட்டு அந்த இடத்துல உட்காந்துக்கிறார். அதாவது அவர் வீட்டில் வந்து போய் உட்காந்துக்கிறாரு. இருந்தாலும் வந்து ஒரு சந்தோஷம் என்னென்னா, நம்ம மீனே பிடிக்க மாட்டோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, ஆனால் பிடிச்சிடும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட அவர் போய் உட்காந்துக்கிறாரு. அப்போ அந்த பையன் வரான். அதாவது அந்த வேற ஒரு படல் தான் நான் போயிருந்தான். போயிட்டு அந்த வேலை முடிச்சுட்டு சரி ஓகே நம்ம தாத்தா போய் பார்க்கலாம், அவர் இன்னைக்காச்சும் மீன் பிடிச்சிட்டு, ஏன்னா இவரை விட அந்த பையனுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது, ஏன்னா 40 நாள் கூட போயிருக்கான்ல. ஸோ அப்படின்னும் போது சரி ஓகே இன்னைக்கு தாத்தா கண்டிப்பாக பிடிச்சிருப்பார் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு போகும்போது அந்த மீனை பார்த்தோன்னே செம ஹாப்பியாக போயிடுச்சு. ஓகே நம்ம இவ்வளோ நாள் பொறுத்தாலும் ஒரு சுறா மீனே நம்ம தாத்தா பிடிச்சிருக்காரு அப்படின்னு இடத்துல என்ன போயிட்டு அவர் பார்த்து அவர் கை கொடுக்குறான். அப்போ வந்து அவர் சோர்ந்து போகிறாரு. இல்லை நான் வந்து பார்த்தேன்னா பிடிச்சா ஆனால் மீன்கள்லாம் சாப்பிடுச்சு, பரவாயில்ல தாத்தா, இருந்தாலுமே வந்து உனக்கு 84 நாள் ஒரு மீன் கூட கிடைக்கல, ஆனால் இப்போ வந்து 84 நாளுக்கும் சேர்த்து ஒரு பெரிய சுறா மீனே கிடைச்சிருக்கு, இதுவே உன்னுடைய பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லும்போது இதோட இந்த கதை முடியுது. ஸோ இந்த கதையில நீங்கள் தெரிஞ்ச வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC படிக்கிற ஸ்டூடெண்ட் இப்படி தான். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலே விலகிடுவாங்க, ஒரு சிலர் ஸ்டார்டிங்லேயே விலகிடுவாங்க, ஒரு சிலர் வந்து கிட்ட போயிட்டு விலகிடுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த துயரமாக இருந்தாலும், எந்த துன்பமாக இருந்தாலும், கொரோனாவாக இருக்கட்டும், வேலை வெட்டி இல்லாமல் இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தன்னோட இலக்கை வந்து நோக்கிற அந்த இலக்கை முடிகிற வரைக்கும் போராட எல்லாருக்குமே கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வெற்றி கண்டிப்பாக கிட்டும். ஸோ அதுதான் வந்து இந்த நாவலில் முழுக்க முழுக்க சொல்ல வராங்க. ஸோ விடாமுயற்சி என்பது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நமக்கு நம்ம சாதாரணமாக பெறக்கூடிய வெற்றியை விட பல மடங்கு பெரிய வெற்றி தான் நமக்கு தேடித்தரும். ஓகே, அவர் வந்து 84 சின்ன சின்ன மீனை பிடிச்சிருந்தவர் அவருக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்காது. 84 நாள் வெயிட் பண்ணி ஒரு மீனுமே கிடைக்கலாலும் பொறுமையாக வெயிட் பண்ணி 85 நாள் பிடிச்சார் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவர் 84 நாள் உழைச்ச உழைப்போட ஒரே வகையான வெற்றி. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் கொரோனா டைமில் 6 மாதமாக ஒரு வருஷமாக படிச்சிங்களோ அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான வெற்றி கண்டிப்பாக ஒரே ஒரு எக்ஸாமில் பிரதிபலிக்கும். அந்த ஒரு எக்ஸாமுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணி அந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அந்த ஒரு நாளை எண்ணி மற்ற நாள்லாம் படிங்க. ஓகேவா, அந்த ஒரு நாளை எண்ணி வந்து படிக்காமல் இருந்துடாதீங்க. அந்த ஒரு நாள் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அந்த நாளுக்காக என்ன பண்ணுங்கள், இப்போவே போராடுங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 85வது நாள் தான் பார்த்தீங்கன்னா அந்த மீன் அவருக்கு அந்த தாத்தாக்கு சாண்டியோகா அப்படின்ற தாத்தாக்கு மீன் கிடச்சிது. ஓகேங்களா? அப்போ அந்த 84 அஞ்சாவது நாள் போயிட்டு டக்குன்னு போயிட்டு அப்போ மீதி 84 நாள் இவர் போகாமல் ஸ்ட்ரெயிட்டாக 85வது நாள் போயிருந்தால் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஓகே, அந்த 84 நாளுமே அவர் ட்ரை பண்ணவே தான் 85வது நாள் அவருக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சி ஒரு மீனை பிடிச்சார். அதே மாதிரி தான் நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கணும்னா இப்போத்துலேருந்தே படிச்சுட்டே இருக்கணும். டெய்லியுமே படித்தா தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதை விட நான் ஸ்ட்ரெயிட்டாக எக்ஸாம் நாளைக்குனா இன்றைக்கி படித்தா எனக்கு வேலை கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இந்த நாவலில் முழுக்க முழுக்க யாருக்குண்டான நாவல்னா TNPSC படிக்கிற எல்லாருக்குமே இதுக்கான நாவல் தான். கண்டிப்பாக டைம் இருந்தால் இந்த இதில் வந்து ஒரு சில டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. இதை படித்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, எக்ஸாம் வரப்போதோ இல்லையோ, நீங்கள் வந்து உங்களுடைய கடமையை செஞ்சுட்டே இருங்க. அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக ஒரு நாள் வரும். அது வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய பெரிய பலனாக தான் இருக்கும். அவர் தூண்டில் சுறா மீன் மாட்டுறதே பெரிய கஷ்டம். அந்த மாட்டின சுறாவை அவர் எடுத்துகிட்டு வந்தது பெரிய கஷ்டம். ஓகே, அதை கரை சேர்ந்தது அதை விட பெரிய விஷயம். அதே மாதிரி தான் நீங்கள் தூண்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான மாட்டும். நீங்கள் தூண்டில் போட்டு வைங்க, தூண்டில் போட்டு நீங்கள் பார்த்து காற்று இருந்தால் போதும். தூண்டில் தான் நீங்கள் படிக்கிற படிப்பு நீங்கள் படிச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக வேலைன்னு ஒன்று வரும், அதை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எக்ஸாமில் ஒன்று வரும், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண தான் இந்த ஒரு லெசனே உங்களுக்கு தனியாக போடுறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you.